என்னது மலிவான விலையில Minor Car?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வந்தது. எல்லாம் பூட்டி இருக்கு. பின்ஸ்டாவில்ல இருந்து எல்லாமே இருக்கு. சாவலம் நைன் த்ரீ படுக்க வரார்கள் மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து காட்டியும் எடுக்கலாம்.
விலையும் வந்து பேசி தீர்மானிக்கலாம். வேற என்ன உங்களுக்கு தேவை? ஹாய் செல்லகுடிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் விற்கிற கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் நாவலர் ரோட்டில், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சக்ஸஸ் வேருக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையின் பேர் என்னென்னா ஏஎஸ் ஓட்டோ மார்ட். இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்தோம். இந்த கடையில் வந்து ஒரு பழங்காலத்து கார் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அந்த கார் என்ன விலை, அந்த கார் என்ன கண்டிஷனில் இருக்குன்றதை தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணன் பேர்?
தர்ஷன்.
சரி சார். இப்போ நாங்கள் பார்க்க வந்த கார் இதுதான். இந்த காருன்ற பேர் என்னென்னா Minor.
Minor. ஓ Minor.
அதாவது அந்த காலத்து கார் என்ன,
ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வந்த கார் தான் இந்த கார். இந்த car number
Nine three
number போட்டுக்கிறாங்க nine nine த்ரீயா nine three car தான்.
nine three
எழுபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு நம்பர் கார். இந்த காருன்ற ப்ரைஸ் என்ன மாதிரி? ப்ரைஸில் இது தொடங்கும்
ப்ரைஸ் வந்து இருபத்தெட்டு ஐம்பது.
இருபத்தெட்டு ஐம்பது.
ஓ நேராக வந்தால் கொஞ்சம் கழிச்சு தரேன்.
இந்த ப்ரைஸ் தானோ இல்லை
நேராக வந்தால் கொஞ்சம் கழிச்சு கழிச்சு போய் பேசி கழிச்சு
பேசி தீர்மானிக்கலாம். ஆ அப்போ நார்மலாக இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி எட்டு ஐம்பது சொல்லியிருக்கிறேன்.
ஐம்பது.
நீங்கள் நேராக வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. அதுக்கு முதல்ல இந்த கடை எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து நாவலர் நாவலர் ரோட்டில் சக்ஸஸ் உடுப்பு கடைக்கு முன்னுக்கு இருக்கு.
உடுப்பு கடைக்கு முன்னுக்கு என்ன நாங்கள் வந்து கீழே வாங்கின நம்பரை போட்டு விட்றோம்.
ஏஎஸ் ஓட்டோ மார்ட்
கீழே வாங்கின நம்பர் இருக்குது. எதுனாலும் நீங்கள் அவங்களோட தொடர்பு கொள்ளலாம். சரி, இந்த கார்களை பற்றி நோம்பலா சொல்லுங்க. நாங்கள் நாங்களுக்கு இந்த கார்களை பற்றி தெரிஞ்சால் தான் அவங்க வந்து வாங்கலாம். எந்த இயர் அதெல்லாம் சொல்லிட்டீங்க.
அதெல்லாம் சொல்லி கண்டிஷன் வந்து இன்ஜின்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்கு.
கண்டிஷன் என்ன மாதிரி?
வந்து ஓடி பார்த்து எல்லாம் உள்ளே எல்லாம் படியாக பார்த்து எடுக்கலாம். இன்ஜின் ஓ ஓடி பார்த்துலாம் எடுக்கலாம்.
ஓடி பாட்டும் எடுக்கலாம். அப்போ நாங்கள் இருந்து பார்ப்போம் எங்கே எப்படியோ.
ஓ இருந்து வேறு.
சரி, நாங்கள் இப்போ காருக்குள்ளே ஏற போகிறோம்.
யூடியூப் பெருமானத்தில் வாங்கிய
டேய் சும்மா எல்லாத்துக்கும் மாதிரி சொல்லக்கூடாது. யூடியூப் பெருமானத்தில் வாங்கி காருன்னு காரை பார்க்க உண்மையாக சந்தோஷமாக தான் இருக்கு. என்ன அந்த பழங்காலத்து கார் மாதிரி தெரியுது. என்ன பழங்காலத்து கார் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வந்த காரண்டா சொல்லி வேலை இல்லை. இந்த கோணுக்கு தான் காசு. ஏன்னா இந்த கார் வந்து தனியாக போனால், இப்போ ரோட்டில் வந்து நார்மலாக போனால் ஒரு வித்தியாசமான இது இருக்கும். என்ன ஒரு பெரியாக்கள் வேலையின ஒரு வயசு கூடின ஆக்களுக்கு இது வந்து ஒரு வேறு லெவல் காராக இருக்கும். எல்லாருமே இந்த காரை இப்போ தேடி வாங்கினோம். என்ன இப்போ உங்கள்கிட்ட நார்மலாக இது மட்டுமா இருக்குது, இந்த கார் மட்டுமா இருக்குது, இல்லை வேறு வேறு எவ்வளோ எடுக்கலாம்?
ஓ இதில் இது இன்னும் இன்னும் ஒரு கார் ஒன்று இருக்கு.
ஓ ஓ அதுவும் கொடுக்க தான் நிற்கிது.
இஎன் ஒரு கார் இருக்கு. அதுவும் கொடுக்கத்தான் நிற்குது. ஓ வேற
இப்போ அதை தாண்டி என்ன இப்போ உங்கள் இந்த கராஜில் வந்து ஆட்டோ நிற்கிது, மேட்டது பைக்கில் எல்லாம் எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆட்டோ பைக்குகள். ஓ ஓ
இது ஃபுல்லாகவே செகண்ட் ஹேண்ட் தானே?
ஃபுல்லாகவே செகண்ட் ஹேண்ட்.
Second hand. இப்போ என்ன டயர் வளம் எல்லாம் என்ன மாதிரி?
டயர் நாலு டயரும் புது டயர் தான் இருக்கு. நாலும் புது டயர் தான்.
நாலு டயரும் புது டயர்.
ஓ புது டயர் தான் இருக்கு.
அப்போ இப்போ நாங்கள் இந்த காரை வாங்கிட்டோம்னா வேறு ஒன்றுமே நாங்கள் இப்போ திருத்த வேண்டிய அவசியம் இல்லையா?
செய்ய வேண்டிய அவசியம் ஒன்றும் பெறாது.
இல்லை, ஃபுல்லாக ரீகண்டிஷன்.
எல்லாம் செஞ்சு ரீகண்டிஷன் பண்ணியிருக்கேன்.
இப்போ இன்ஜின் பலங்கள் எல்லாம் ஓகே.
ஓ, இன்ஜின் எல்லாம் ஓகே. இப்போ எடுக்க வராக்கள் மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து காட்டியும் எடுக்கலாம்.
ஆ, அப்போ வந்து மெக்கானிக் கொண்டு பார்த்து எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ, பார்த்தும் எடுக்கலாம், பிரச்சனை.
ஓடி பார்த்துலாம் எடுக்கலாம்.
ஓடி பார்த்து எல்லாம் எடுக்கலாம்.
ஆ ஓகே. சீட் எல்லாமே என்ன செய்தபடி நிற்குதோ என்ன ஊட்டி லாக் பண்ணிக்கிறாங்க.
எது? ம்
ஆ, சீட்டெல்லாம் செய்தபடி கிடக்கு என்ன?
ஓ, அங்கே அதான்
அதால தான் வேணும். ஓகே, நமக்கு ஓட தெரியாது, அதனால நாங்கள் இன்னைக்கு ஓடி பார்த்து வாங்கிடாது. இந்த கார்களை பாருங்க, கார் இந்த மாடல்களை பாருங்க,
பழைய ஆக்களுக்குண்டா
பழையாக்கள் விரும்பி வாங்குவாங்களா? அதான் இப்போ நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த Minor கார்டை இவ்வளோ காலமும் தேடிக்கொண்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கான வீடியோ தான் இது. ஏனெண்டா இப்போ நீங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ நார்மலாக கார்கள் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே இந்த காரில் ஒரு விருப்பம் ஒன்று இருக்கும், தனி விருப்பம் ஒன்று இருக்கும். ஆ, பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு அந்த டிக்கி எல்லாம் திறந்து காட்டுறேன். வாங்க வாங்க.
எக்ஸ்ட்ரா வீல் எல்லாம் இருக்கு இல்லை?
ஆ, எக்ஸ்ட்ரா வீல் எல்லாமே இருக்கா?
எக்ஸ்ட்ரா வீல்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஓ,
இங்கே வாங்க. என்ன ஸ்டோரேஜ் வைக்கக்கூடிய டிக்கி தான் பெரிய இது.
நல்ல பெரிய
எக்ஸ்ட்ரா வீல் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கிற கார் தான். கடைசி விலை இருபத்தி எட்டு ஐம்பது.
இருபத்தெட்டு ஐம்பது நேரம் வந்து தீர்மானிச்சு கழிச்சு தீர்மானிச்சு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
நேரம் வந்து தீர்மானிக்கும். இப்போ நீங்கள் வந்து மெக்கானிக்கோடையும் பெறலாம், நீங்கள் வந்து ஓடியும் பார்த்து எடுக்கலாம், விலையும் வந்து பேசி தீர்மானிக்கலாம். வேறு என்ன உங்களுக்கு தேவை? இந்த காரெல்லாம் எல்லாருமே விரும்பி வாங்குவீங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதே மாதிரி பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இன்னும் ஒரு கார் வீடியோலையோ இல்லை பைக் வீடியோலையோ இந்த கடையில் வந்து இன்னுமே ஸ்டாக் வேற இருக்காங்க பைக்குகள்.
பைக்
பைக்குகள் வந்த பிறகு நாங்கள் பெருசாக பைக் வீடியோ எல்லாம் போடுவோம். என்ன எல்லாருமே இப்போ செகண்ட் ஹேண்ட் பைக்குகள் தேடி திரிஞ்சோன்னு இருக்கீங்க, எந்த இடத்துல போனால் நல்ல விலைக்கு எடுக்கலாம். இங்கே வந்தால் எடுக்கலாம் தானே?
ஓ, இங்கே வந்தால்
இங்கே வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்து நீங்கள் எடுக்கலாம். இந்த காரை பற்றி நான் பெருசாக சொல்லலை, ஏன்னா இந்த கார் நார்மலாக உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கிடக்க சொல்லிட்டேன்னா இங்கே வந்து நீங்கள் பார்க்க உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் என்ன. அதனால எல்லாருமே நேராக வந்து பாருங்க, நேராக வந்து உங்களுக்கு விருப்பம்னா எடுக்கலாம். உங்களை வந்து கீழே நான் நம்பரை போட்டு விட்றேன். சரியண்ணா, சந்தோஷம்.
ஓகே ஓகே.
எங்கே இந்த வீடியோ பார்த்துட்டு வாராக்களுக்கு பேசலாம், டிஸ்கவுண்ட் எல்லாம் பட்டி கொடுக்கணும். சரியா?
ஓ, டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்.
டிஸ்கவுண்ட் இருக்குது தானே?
ஓ, ஓகே.
சரியண்ணா, நன்றியா.